Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான். கோயம்புத்தூரில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹாலுக்கும் கொடுத்து சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட் இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் பக்கத்தில் வந்துட்டு இருக்கு. அதனால் சிங்கிள் சிங்கிள் பீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ ஆஃபரில் போட போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1200 1300 ரூபா சாரி எல்லாமே இப்போ ஆஃபரில் வெறும் 595 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். ஏன்னா 595 இன்றைக்கி வந்து சாதாரண ஒரு பூனம் தான் கிடைக்கும், பெருசாக ஒன்றும் கிடைக்காது. ஃபுல்லாமே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிசைனர் சாரி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வெறும் 595 ரூபாய் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஓன் நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சாரீஸ் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே designer saree, stone work saree தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போய் ஒரு சாரி நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், இது ஒரு ஸ்டைலு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது செமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1195 ரூபா அந்த ரேஞ்ச் ஒரு நார்மல் ரேட்டு. உங்களுக்கு தெரியும், டிசைனர் சாரி கட்டினவங்களுக்கு அதோட இது தெரியும். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபா போட்டு தரேன். ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது கையில், பீஸ் கிடையாது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு பார்டரு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல வாஷபிள் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டஃப்பு. வெறும் 595 ரூபா போட்டு தரேன். வேணுங்க ஸ்கிரீன் ஷாட் அடிச்சு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இது ஒரு டிசைனர் சாரி பாருங்கள், இது ஒரு சூப்பராக இருக்கும். இது சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். இது வந்து ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரு, இந்த பட்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் உள்ளது. இது சிங்கிள் பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. இந்த இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, அதிலே ரா சில்க்லேயே வந்துடும் ப்ளவுஸு. பார்டர் ஃபுல்லாமே ரா சில்க் டைப்பில் வந்துடும். இது ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு, பார்ட்டி வேருக்குலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு டிசைன் தான். இந்த இது பாருங்கள், இது ஆல்ரெடி உங்களுக்கு நான் இதில் நிறைய கலர்ஸ் போட்டிருப்பேன். இப்போ ஒரு கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. 695 போட்டது. இப்போ இதுவும் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். 595 போட்டு தரேன். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு எடுத்து புக் பண்ணிக்காங்க. நான் இந்த ரேட்டுக்கு வந்து திருப்பி கண்டிப்பாக வராது. ஏன்னா இது முடிஞ்சு போச்சுன்னா நான் டிசைன் சரி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, உங்களுக்கே தெரியும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த நீட்டான டிசைனு. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. சீக்கிரம் டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். இது ஒரு டிசைன் பாருங்கள், இது ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஒர்க்கு, சில்வர் டைப்பு. இது வந்து 1650 ரூபா விற்றது. இது கை ஃபுல்லாமே இந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியில் சில்வர் டைப்பில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே சில்வரில் வந்துடும் டோட்டலாக. இது அங்கே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாமே சில்வரில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ப்ளவுஸ், சிங்கிள் ப்ளவுஸ் இல்லை. இதுலேயும் சில்வர்லேயும் ஒரு ப்ளவுஸ் இருக்குது, ஒர்க்லேயும் ஒரு ப்ளவுஸ் இருக்குது, ரெண்டு ப்ளவுஸ் வரும். இது 1350 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் விற்றது. இப்போ இது மறுபடியும் இதுவும் அவங்களுக்கு வந்து ஆஃபரில் வரும் என்ன ரேட்டு போட்டிருக்கேன்? 595 தான் போட்டிருக்கேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சாரீஸாக நீங்கள் போட்டுட்ருக்கோம். இது பாருங்கள், இது பியூர் வந்து ஹேண்ட்லூம் காதி சில்க். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1495 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. இது ஒரு சிங்கிள் பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லாமே வீவிங் டைப்பில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புட்டாஸ் வந்துடும். இது ஒரு லைட் ப்ளூ கலரு, 1490. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 1150 அந்த ரேஞ்ச் வரும். இது ஒரு ஸ்டோன் ஒர்க் டைப்பு, பார்டர் டைப்பில் உள்ளது. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு, க்யூட்டான ஒரு டிசைனு, ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இது ஃபுல்லாமே ஸ்டோன் தாம்மா. இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. இது வந்து உங்களுக்கு வந்து 1200 அந்த ரேட்டில் உள்ளது. இது இப்போ ஆஃபரில் வெறும் 595 ரூபா போட்டு தரேன். வேணுங்கிறோம் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் தான் நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இங்கே பாருங்க, எல்லாமே ரம்ஜான் கலெக்ஷனே. ரம்ஜான் கலெக்ஷன் நான் செட் டு செட்டு போட்டாலும் உங்களுக்கு ரேட்டு வந்து 1000 1100க்கு மேலே வரும். அதனால் உங்களுக்கு நான் வந்து இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸ் போட்டுட்ருக்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்டோன் ஒர்க் எழுது வெறும் 595 ரூபா போட்டு தரேன். இங்கே இது பாருங்க, ஃபுல் மலாய் டிசைனு. இந்தா இந்தா இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வேண்டாம், இது சின்ன டேமேஜ் இருக்குமே, வேண்டாம். இந்தா இது பாருங்க, இது ஒரு டிசைனர் சாரி. இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது அருமையான டிசைனுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த மணிப்புரி காட்டனில் ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இங்கே பாருங்க, இந்தா நீட்டான டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு டார்க் பிங்க்கு, அதுக்கு வந்து ஒரு க்ரீன் கலரு, டபுள் ஷேட் கலரில் ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும். லைட் க்ரீனுக்கு ஒரு பிங்க் கலரில் கொடுத்து அதே மாதிரி பிங்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாக. எது வேணுமோ யோசிக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்க, ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் உள்ளது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சான்ஸே இல்லை, யாராலையும் கொடுக்க முடியாது. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வெறும் 595 ரூபா. நீங்கள் எந்த ரம்ஜான் கலெக்ஷனில் எங்கே வேணாலும் பாருங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா, 1200 ரூபா வரையும் எல்லா இடத்துலையும் வித்துட்டு இருக்காங்க. ஹோல்சேல்னு சொல்லி அந்த வேலைக்கு வித்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் 595 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல் ஒர்க்கில் இந்த பார்டர் ஃபுல் ஒர்க்கில் கொடுத்துட்ருக்கோம். சான்ஸ் எல்லாம் துணி சூப்பரான துணி, கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் தான். இங்கே பாருங்க, எல்லாமே ரம்ஜான் ஸ்டைலில் தான் கொடுத்துட்ருக்கோம் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த சூப்பரான டிசைனுக்கு பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு பார்டர் டைப்பில் கொடுத்துட்ருக்கோம். எது வேணுமோ யோசிக்காமல் புக் பண்ணிக்கோங்க. யோசிக்காம யோசிக்க உங்களுக்கு வந்து சாரீ வந்து அவைலபிள் கண்டிப்பாக இருக்காது. டக்கு டக்குன்னு மிஸ் ஆயிரும். இந்தா இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வெறும் 595. இந்தா எப்படி இருக்கு பாருங்க, அருமையான டிசைன்ஸ், கலரு காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் வருமா. எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டல் உங்களுக்கு ஃபுல் ஒர்க், எதுவுமே வந்து ஆஃபர் கிடையாது. எல்லாமே டிசைனர் சாரி தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இது ஒரு டிசைனர் சாரி.
அருமையான கலெக்ஷன்ஸு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸுங்க.
18, 19, 20, 21, 22, 23, 24.
பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இந்தா அப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான டிசைன். பிளெயினு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புட்டாஸ் வரும், பார்டர் ஃபுல்லாமே இந்த ஸ்டோனுக்கு வரும். பியூர் ரா சில்க் மெட்டீரியல். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும்.
இது மூணு மட்டும் கொஞ்சம் பாக்ஸ் போட்டு கொடுத்துருமா.
ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸு.
இது நல்ல
இந்தா
நாங்கள் கையில் வேணால் கொடுக்குறோம், நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க.
புடவைல. கொடு. இந்தாங்க.
இந்தா
இந்த பாக்ஸ்ல இருக்கா? இதே கொடுத்துருவா. இது மட்டும் போட்டு கொடுத்துருங்க. இதெல்லாம் நீங்கள் அப்படியே கொடுத்துருங்க.
இந்தா இது பாருங்க எப்படி இருக்குன்னு,
ஆஃபரில் தான் இருக்குது பீஸ் ஏதாவது.
எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும் டிசைனு. அருமையான ஒரு கலெக்ஷனு, நீட்டாக இருக்கும் டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பேட்டர்னு. மிஸ் பண்ணிட வேண்டாம். 1350 ரேஞ்ச் உள்ளது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு 595 போட்டு தரேன்.
ப்ளவுஸ்
எல்லாமே இப்போ ஆஃபரில் இருக்கிற அந்த ஒரு காரணம் மட்டும் தான் போட்டு கொடுக்குறேன். அதனால் வேணுங்கிற யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரம்ஜான் ஸ்பெஷலாக போட்டுட்ருக்கேன்.
கிட்ட இருக்குது, டூ டைம்
இது பாருங்கள், பிரைடல் சாரீ வெட்டிங் கலெக்ஷன் இது. இந்தா எப்படி அந்த பார்டர் டிசைன் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு.
ஓகே, ப்ளவுஸ் பீஸ் எடுத்துட்டு வா.
அருமையான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும். ஃபுல் ஜரி ஒர்க்கில்.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது 595 ரூபா போட்டு தரேன். எல்லாமே கிராண்ட் டைப்பில் இருக்குது. பாருங்க, இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும்.
அதான் எடுத்துட்டு
அதே அந்த பாக்ஸ் நல்ல பாக்ஸை பார்த்து க்ளீனாக எடுத்துருக்கு. இது ஒன்று பாருங்கள், இதுவும் 595 தான். எல்லாமே ஒத்த ஒத்த பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது, வேறு பீஸ் கிடையாது. எல்லாமே கட்டு ஒர்க்கோடு இருக்குது. எது வேணுமோ டக்குன்னு யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கிராண்ட் டைப்பில் உள்ளது தான் போட்டிருக்கேன். இது அதுலேயே பாருங்கள், ஃபுல்லாமே டிசைனர் சாரியில் இது ஒரு ஃபேன்சி ஆஃப் அண்ட் ஆஃப். இது பிளாக் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவும் க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது 995 அந்த ரேஞ்ச் உள்ள. இது அதே ரேட் போட்டு தரேன் உங்களுக்கு, வெறும் 595 போட்டு தரேன். இந்த இது பாருங்கள், இது வந்து பிரைடல் சாரீ. இது வெட்டிங் கலெக்ஷனில் பிரைடல் லுக்கில் உள்ளது. இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து சாண்டில் வித்து ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. முந்தானி வந்து சாண்டில், பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பொடி கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப அழகான ஸ்டைலில் இருக்குது, நீட்டாகவும் இருக்கும் டிசைனு. இது பாருங்கள் பேட்டர்னு, சூப்பரான ஒரு ஸ்டைலு. இது பாருங்கள் டிசைன் அப்படி இருக்கு பாருங்க. அருமையான ஒரு கலெக்ஷன் தான் இது. சூப்பரான பேட்டர்னு. எது வேணுமோ டக்கு டக்குன்னு யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப அழகான டிசைன் போடும். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில், பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் டீசென்ட் லுக்கில் இருக்கும். வெறும் 595 போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. எது அளவுக்கு சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறீங்க அந்த அளவுக்கு சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்காங்க. ஏன்னா எல்லாமே வந்து கிராண்ட் பேட்டர்னில் உள்ளது இப்போ ஆஃபரில் போட்டிருக்கேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் ரா சில்க்கு,
அண்ணா, இதுமாதிரி ரெண்டு கவர் கொடுங்க. அதை பிச்சு பிச்சு.
ரா சில்கில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். ஃபுல்லாமே புட்டாஸ் போட்டு ஒரு பார்டரில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி போட்டு சூப்பராக இருக்கும் டிசைன்.
வேண்டாவா?
இதை பாருங்கள், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. இது பாருங்கள் 1350 குடுமா, 1350 அந்த ரேஞ்சில் உள்ளது. இது பாருங்க, இந்தா ஃபுல்லாமே டைமண்ட் ஒர்க்கு அப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு சிங்கிள் பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. எது வேணுமோ யோசிக்காமல் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே அழகான saree தான். இப்போ அதுலேயே பாருங்கள், லினன் காட்டன் ஒன்று. இது 1600 அந்த ரேஞ்சில் உள்ளது. ஃபுல்லாக எம்ப்ராய்டரி டைப்பில் லினன் காட்டனில் உள்ளது. இதுவும் அதே ரேஞ்ச் போட்டு தரேன். வெறும் 595 ரூபா போட்டு தரேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். லினன்லேயே ஸ்டோன் ஒர்க்கில் உள்ளது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே லிச்சி பில்லின்னு சொல்லுவாங்க, இது பேர் லிச்சி பில்லி டிசைனு. இதுவும் அதே ரேஞ்ச் போட்டு தரேன். நாங்கள் இது ஃபைனல் saree இது. இதுவும் ஒரு சூப்பரான கலெக்ஷனு. இங்கே பாருங்க, பியூர் மஸ்டர்டில் சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது வேணாலும் அந்த ரேட்டுக்கு எடுத்துக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் உள்ளது. டோட்டலு க்யூட்டாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு வெறும் 590 ரூபா போட்டு தரேன். எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் தான். எது வேணுமோ டக்குன்னு யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி போட்டது 590 ரூபா சாரி எல்லாமே ஆஃபரில் உள்ளது. அந்த ரேட்டுக்கு திருப்பி கிடைக்காது. அதனால் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது உங்களுக்கு.